ராமநாதபுரம் நகராட்சியில் தெருக்கள் தோறும் பாதாள சாக்கடை குழாயில் உடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடுவதாக திமுக உறுப்பினர்களே குற்றம் சாட்டி பேசியதால் நகர்மன்ற கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. ராமநாதபுரம் நகர்மன்ற கூட்டம் திமுக நகர்மன்ற தலைவர் கார்மேகம் தலைமையில் நடைபெற்றது. வழக்கமாக நகர்மன்ற கூட்டத்தில் பிஜேபி உறுப்பினர் மட்டுமே குறைகள் குறித்து குரல் எழுப்புவது வழக்கம். ஆனால் முதல் முறையாக திமுக கவுன்சிலர்கள் உட்பட அனைத்து கட்சி கவுன்சிலர்களும் எழுந்து கழிவுநீர் பிரச்சினை குறித்து குரல் எழுப்பினர். பொதுமக்களுக்கு தங்களால் பதில் சொல்ல முடியவில்லை என்றும் அவர்கள் வாக்குவாதம் செய்தனர். எனினும் நகராட்சி ஆணையாளர் மற்றும் அதிகாரிகள் பாதாள சாக்கடை உடைப்பு குறித்து தெளிவான பதில் அளிக்கவில்லை. இதனால் கூட்டத்திற்கு வந்திருந்த உறுப்பினர்கள் அதிருப்தி அடைந்தனர்.
ஏற்கனவே பார்த்ததே சரியில்லை. அவர் அட்டன் பண்ணணும்ல, ஸ்டாஃப் யாருக்கு கொடுக்கணும்ல, முனியாண்டி பிரைவேட் அவர் நம்ம இல்லைனாலும் அவர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.